எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறதோ அதை சார்ந்த காரகத்துவமான உறவுகள் மூலம் நமக்கு அழிக்கவே முடியாத ஒரு மனக்கசப்பை கொடுத்து கொடுக்காம போவாது. அதுதான் மேஜரான ரோல், மாந்தியோட ரோல். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. நிறைய பேரெல்லாம் அங்கே எப்படா நமக்கு கல்யாணம் நடக்கும்னு ஏங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு ஏன்டா இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒரு வாழ்க்கையாக நமக்கு கிடைக்கணும்னு ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து எப்போ வேலை கிடைக்கும்னு வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை கிடைக்கும், கிடைச்ச பிறகு அந்த வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கும். ரெண்டு, குழந்தை பிறக்கும் பொழுதே எப்போ எனக்குன்னு ஒரு வாரிசு வரும்னு தவிப்பாங்க. அந்த வாரிசு பிறந்த பிறகு என் வயிற்றுல இப்படி ஒரு குழந்தை பிறந்து பிறந்ததேன்னு கதறுவாங்க. மூணு, தொழில் தொழில்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, இந்த தொழிலை பார்த்து என் குடும்பத்தை விட்டுட்டேங்கன்னுவாங்க. இது போன்ற மிகப்பெரிய ஒரு கசப்பை எதையுமே அனுபவிக்க விடாம ஒரு மன இறுக்கத்தை மன கசப்பை ஒரு கிரகம் தருதுன்னா அது அந்த கிரகத்தின் பெயர் மாந்தி. நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்துல மாந்தியோட மேஜரான ரோல் என்ன அப்படின்னா, எந்த கிரகத்தோடு மாந்தி சேர்ந்து இருக்கிறதோ அதை சார்ந்த காரகத்துவமான உறவை வந்து கொல்லும். கொல்லும்னா அந்த உறவுக்கும் நமக்கும் வந்து நிறைய ஒரு பாண்டிங் இருக்கிற மாதிரி காட்டி இல்லாத மாதிரி பண்ணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் பக்கத்துல மாந்தின்ற ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த ஆணுக்கு மனைவி மூலமா மிகப்பெரிய ஒரு அழிக்க முடியாத ஒரு மனக்கசப்பு இருக்குங்க. உங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். மாந்தி வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறதோ அதை சார்ந்த காரகத்துவமான உறவுகள் மூலம் நமக்கு அழிக்கவே முடியாத ஒரு மனக்கசப்பை கொடுத்து கொடுக்காம போவாது. அதுதான் மேஜரான ரோல், மாந்தியோட ரோல். அடுத்து மாந்தி எந்த பாவகத்தோடெல்லாம் கனெக்டிங்ல இருக்கோ, இப்போ நான் சொன்ன மாதிரி ஆஹ் வேலை வே வேலை வா வேலை வேலைன்னு வாங்க. ஆறாம் பாவத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா வேலைக்காக அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. வேலை கிடைச்ச பிறகு திருப்தி இல்லாம போயிடும். பத்தாம் பாவத்துல மாந்தி இருக்குன்னா தொழில் தொழில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொழில் வந்ததுமே குடும்பத்தை விட்டுடுவாங்க. ஸோ எதுலேயுமே ஒரு மன திருப்தியோ மன தன் ஒரு நிறைவோ இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடியதுல முன்னிலையில இருக்கிறது மா மாந்தி மட்டும்தான். ஸோ இந்த மாந்தி வந்து ஒரு ஜாதகருக்கு தரக்கூடிய அந்த மிகப்பெரிய அழிக்கவே முடியாத ஒரு கசப்பு, அப்படியே ஒரு துன்பத்தை தரக்கூடியது தான் மாந்தி. ஸோ நம்ம ஜாதகங்கள்ல நமக்கு வந்து நிறைய பலன்கள் எல்லாம் பார்ப்போம். ஏன் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால முன்னேற முடியல அப்படின்னு முன் நம்ம நிறைய யோசிப்போம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல பின்புலமா இருக்கக்கூடியது மாந்தியை தான் இருக்கும். ஸோ மாந்தி வந்து அந்த அளவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியாத அளவுக்கு ஒரு தடையை தரும். மாந்தின்னு நம்ம சொல்லிட்டோம், அது வந்து ஒரு அழிவை தரக்கூடியதுன்னு சொல்லிட்டோம். ஒரு விஷயம் வந்து அழியுது அப்படின்னாலே அந்த இடத்துல யமன் முன்னிலையில் இருப்பார். யமன் மூலமா தான் நாங்கள் ஒருத்தருக்கு ஒரு அழிவே வரும். நம்ம கிட்ட இருந்து வெளியேறக்கூடியது அத்தனைக்குமே காரகர் யாருன்னா யமனா தான் இருப்பார். இல்லாமல் செய்வதில் யமன் வந்து முக்கிய பங்கு. ஸோ அந்த இடத்துல யமன் வர்றார். மாந்தின்னு வரும்பொழுத சனி பகவான் வருவார். மாந்தின்னு வரும்பொழுத கால பைரவரும் வருவார். ஸோ நாம வந்து இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மாந்திக்கான மிகச்சிறந்த பரிகாரமாக சனி பகவானை வழிபாடு செய்வது, சனி பகவானுடைய குருநாதரான கால பைரவரை வணங்குவது ரொம்ப யமனுடைய வழிபாடு. யமனேஸ்வரர்ன்ற ஆலயம் பேர் கொண்ட சிவாலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது வந்து பொதுவான ஒரு பலன்கள். பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குன்னு ஒவ்வொரு அமைப்பு இருக்கு இல்லையா? மாந்தியால் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கு அந்த ராசியை சார்ந்தவர்கள் என்ன வழிபாடு முறைகளை எல்லாம் பண்ணலான்றத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மாந்தியால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று பதினேழு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பதினேழு பேருக்கு வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது வந்து நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷப ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மாந்தியாலும் மிகப்பெரிய ஒரு துன்பம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, நிறைய விஷயங்கள் தடையாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இருபத்தி ஆறு தீபம் ஏற்றி இருபத்தி ஆறு பேருக்கு வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். மிதுன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு மாந்தியால நிறைய துன்பங்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் மாந்தியால நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது முப்பத்தி ஐந்து தீபங்கள் திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல சிவாலயம் சென்று நீங்கள் ஏற்ற வேண்டும். முப்பத்தி ஐந்து நபருக்கு வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாறுதல்கள் உண்டாகும். கடக ராசிக்காரங்க கடக ராசிக்காரங்களுக்கெல்லாம் மாந்தியால நிறைய பிரச்சனைகள், துன்பங்கள், அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத நிலைமைகள், இது போல பிரச்சனைகள்லாம் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எல்லாமே மாந்தியால் ஏற்படக்கூடிய துன்பம் நீங்கணும் அப்படின்னா பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இருபத்தி ஒன்பது தீபங்கள் சிவாலயம் சென்று ஏற்ற வேண்டும். இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது எல்லாமே கடகராசி தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம சனியும் நடத்துல இருக்கு. அஷ்டம சனி பக்கத்திலேயே வந்து மாந்தியும் வந்து இருக்கு. ஸோ நிறைய மனக்கசப்புகள், உடல் ரீதியான உடல் உபாதைகளை அதிகமாக எதிர்கொண்டிருக்கிறது யாருன்னு சிம்மமும் ஒன்று. ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்கள்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நல்லதாகவே இனியாவது நடக்கணும்னு தவிச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படியேப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல பதிமூன்று தீபங்களை நீங்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஏற்ற வேண்டும். பதிமூன்று நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது ரெகுலராக பண்ணும் பொழுது மிகப்பெரிய மனக்கசப்பெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையிறத உங்களால உணர முடியும். கன்னி ராசிக்காரங்கள் எல்லாமே அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இருபத்தி ஏழு தீபங்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இது போக வந்து இருபத்தி ஏழு நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது எல்லாமே கன்னிராசிக்காரங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு நிறைய கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுவீங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு ஒரு ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ராசி அன்பர்கள்லாம் மாந்தியால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா முப்பத்தி எட்டு அகல் தீபங்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஏற்ற வேண்டும். இது எப்போ செய்யணும்னா சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல முப்பத்தி எட்டு அகல் தீபம், முப்பத்தி எட்டு நபருக்கு வந்து அன்னதானம். இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரும்பொழுது உங்க வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ராசி வாழ்க்கையில ஏன் இந்த விருச்சிக ராசியில பிறந்தோன்னு சொல்லாதவங்களே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய துன்பங்களை ஃபேஸ் பண்ணாலும் அதை எதிர்கொண்டுட்டு இருக்கிறவங்க தான், சவாலா நினைச்சு எதிர்கொள்றவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில சந்தோஷத்தை விட துக்கத்தை அதிகமா அனுபவிச்சது யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரங்க மாந்தியால ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே உங்களை விட்டு குறையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இருபத்தி ஆறு அகல் தீபம் அருகில் உள்ள சிவாலயம் சென்று விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாம் ஏற்றி வர வேண்டும், தீபம் ஏற்றி வர வேண்டும். இருபத்தி ஆறு அகல் தீபம், அனுஷ நட்சத்திரம், இருபத்தி ஆறு நபர்களுக்கு அன்னதானம். இதுதாங்க உங்களுக்கான பரிகாரம். ஸோ இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய பல பிரச்சனைகள் நீங்குவதற்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு. ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு மாந்தியால நிறைய துன்பங்கள், துயரங்கள், தடைகள் உங்க வாழ்க்கையில இருந்ததுன்னா இருபத்தி மூணு தீபத்தை வந்து நீங்க மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்றி வழிபாடு செய்யணும். இது போக வந்து இருபத்தி மூன்று நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய மாந்திக்கான பரிகாரமாக இருக்கும். வாழ்க்கையில கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே அனுபவிக்காதவங்க தான் மகர ராசிக்காரங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய எவ்வளோ உழைச்சாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கேனே தவிர அதுக்கான ஒரு பலன்கள் எனக்கு இன்னிய வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்றதுல மகரம் தான் நாங்கள் நம்பர் ஒன்னு. ஸோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் துயரத்தையுமே வாழ்க்கையா கொண்டவங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். மாந்தியால உங்களுக்கு ஒரு துன்பம் இருக்கு, நிறைய தடைகள் தான் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இருபத்தி ஒன்பது அகல் தீபம் அருகில் உள்ள சிவாலயங்கள் சென்று ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நீங்க உழைச்சிங்க இல்லையா உழைப்பு, அந்த உழைப்புக்கான ஒரு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். சொல்ல முடியாத வேதனையும் சோதனையும் கடந்த ஒரு நாலு வருஷமா அனுபவிக்கிறது யாருன்னா கும்பராசிக்காரங்க தாங்க. ஏன் கடவுள் ஒருத்தன் இருக்கானா இல்லையான்னு அதிகமா கேள்வி கேட்டதுல கும்பம் வந்து ரொம்ப முன்னிலையில இருக்கு. எவ்வளவுதான் கஷ்டத்தை நாங்க தாங்குறது, உயிர் ஒண்ணு மட்டும்தான் இருக்கு, அதுவும் எப்போ போகணும்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் கும்பத்துக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ உங்க ஜாதகத்துல மாந்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்தை எதிர்த்து எடுத்து நீங்க செக் பண்ணுங்க. இப்ப நடக்கிற இந்த ஏழரை காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, ராகு வந்து உங்க ராசிலே உங்களை வந்து துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் சரி, இதோட சேர்த்து மாந்தியும் உங்க வாழ்க்கையில முன்னேற விடாம உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு உங்களால நகரவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை இல்லாமல் செய்வதுதான் மாந்தி. இது வந்து கும்பராசிக்காரங்க வந்து நல்லா உணர்ந்துக்கணும். உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் வந்து நீங்க ஆசைப்படுறீங்க, அது உங்ககிட்ட கிடைக்காம பண்றதுன்னா அதுக்கு முக்கியமா இருக்கிறது மாந்தி தான். ஸோ இப்படி ஒரு துன்பத்தை தரக்கூடிய இந்த மாந்திக்கு என்ன பரிகாரம்னு வரும்பொழுது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று முப்பத்தி ஏழு தீபம் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இது போக முப்பத்தி ஏழு நபர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ மனசுல ஒரு சின்ன ஒரு நிம்மதி, வாழ்க்கையில சந்தோஷத்தையே பார்க்காத உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பரவாயில்ல உயிர் வந்திருக்கு, போன உயிர் திரும்ப வந்திருக்குன்னு ஒரு அமைப்பை கொடுக்குங்க. ஆத்மார்த்தமாக இறை வழிபாடு செய்யுங்க, பக்தியோடு செய்யுங்க.
மீனராசிக்கான மாந்தி பரிகாரங்கள். ஸோ மீனராசி பக்கத்திலேயே தான் மாந்தி வந்து இருக்கு. ஸோ மீனராசி பக்கத்திலேயே மாந்தி முன்ன பின்னன்னு தான் அதிகமாக சனியோடையே நெருக்கத்திலேயே தான் மாந்தி எப்போவுமே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த மாந்தி உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டை விளையாடிட்டே தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மீனமும் பாதித்து கொண்டே இருக்கிறது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல்ல நோய் தாக்கங்களை வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. இந்த மாந்தி வந்து ஒரு தடையை தடை தடை தடைனே ஏற்படுத்திக்கிட்டே இருக்குன்னும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது உத்திரட்டாதி வரக்கூடிய நட்சத்திர நாட்கள்ல முப்பத்தி ஐந்து தீபங்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஏற்ற வேண்டும். முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு கணக்குங்க. இதுக்கான ஒரு ஏன் இத்தனை தீபம், எதுக்காக இத்தனை வழிபாடு அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரு ஒரு கணக்குகளோடு தான் வந்து சில வழிபாட்டு முறைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்க தொடர்ந்து பின்பற்றிட்டு வரும் பொழுது உங்க வாழ்க்கையில மாந்தியால் ஏற்பட்டக்கூடிய ஏற்பட்ட சாபங்கள், தோஷங்கள், கர்மங்கள், பாதிப்புகள், துன்பங்கள், துயரங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கும். எல்லாமே படிப்படி படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகருக்கு எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியலன்னா மாந்தி அங்க உள்ள புகுந்து அதை அனுபவிக்க விடாம தடை பண்ணின்னு இருக்குன்னு அர்த்தம். இப்ப சொன்னக்கூடிய இந்த இறை வழிபாட்டு முறைகள் எல்லாம் தொடர்ந்து பின்பற்றி பாருங்க. மாந்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறையும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. எந்த அளவுக்கு ஆசைகளை குறைத்து கொள்கிறோமோ மாந்தி துன்பம் தராது. ஆனா அங்கதான் கிரகங்கள் வேலை செய்யும். எந்த அளவுக்கு ஆசைகள் அதிகமாகிட்டே போதோ மாந்தி அவங்கள விடாம போகவே போகாது. ஸோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் தரக்கூடியதுல முன்னிலையில இருக்கக்கூடியது மாந்தி தான். ஸோ இந்த மாந்திக்கான பரிகார முறைகளெல்லாம் இப்போ சொல்லியிருக்கோம். அதை தொடர்ந்து பின்பற்றி பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.